என்னுடைய தங்கை கலையரசி எங்கே இருக்கின்றார்? ஐயோ தங்கா கலையரசி பிறந்து விட்டோம் புவி பிரியாதிருக்க முடியாது. இறந்த பின்னே அழுதாலும் எவருக்கு புண்ணியம் கிடையாது. உடைந்த பானை ஓடு என்பார் ஒன்று சேர்க்க முடியாது முடியாது. உடைந்த பானை ஓடு என்பார் ஒன்று சேர்க்க முடியாது முடியாது. கிழிந்த ஆடை தந்தை என்பார் பிரித்து பார்க்க முடியாது முடியாது. இறந்து விட்டோம் புவி. இறைவா, இது என்ன கொடுமை! என்னுடைய தங்கை எந்த பாவியை கொன்று விட்டானே! என்னுடைய தங்கை நல்ல முறையில வாழ வைப்பேன்.
என் பகுத்து வீட்டுக்காரம்மா யாரோ போட்டுக்கிறா. வா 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 வா. அப்பப்போ வந்து தேவடியா தேவடியான்னு காப்பினே ஓடியாந்து ஓடியாந்து அடிப்பேம்மா அடிப்பேம்மா. இன்னும் யாரும்மா என்ன அடிப்பா? யாருமா அடிப்பா? யார் அடிப்பா? எப்படிப்பா எப்படி நடந்துச்சு?
எந்த பாவியை கொன்று விட்டார்களே என்னுடைய தங்கை!
யாருப்பா விட்டுட்டாப்பா விட்டுட்டாப்பா.
என்னுடைய தங்கையை வாழ்வே
இந்த மாதிரி இப்படியே வச்சு நான் இருந்தா நீதி கிடைக்காது. நேரா மன்னரிடம் போ, நீதி கேளு, நீதி கிடைக்கும். நான் தூக்கின்னு வரப்பா.
ஆகட்டும்.
அம்மா
மன்னர் வருகிறார். மன்னர் வந்துவிட்டார். அவை கூடிவிட்டன. அவ்வளவு அந்த அது
என்ன இது ஆராய்ச்சி மணி அடிக்கிறது, ஒன்றுமே புரியவில்லையே.
கேள்வி ஐயா, அவள்தான் வாழ்க்கை.
மன்னா, எனக்கு நீதி வேண்டும் மன்னா, எனக்கு நீதி வேண்டும் மன்னா.
தம்பி, உனக்கு நீதி வேண்டுமா?
ஆமா
ஆமாம்.
எனது ஆட்சியில் நீதி கேட்க வந்திருக்கிறாய்.
ஆமா.
ஐயோ ஐயோ, அட பாவிங்களே, எப்ப செத்துச்சுன்னே தெரியல. நரம்பு தூக்குதாப்பா, தூக்குதாப்பா.
மன்னா,
செத்து கூட அங்கங்க கை வைக்க வேணாம் தப்பா.
இதோ இறந்து கிடக்கும் பெண்
நீ யார்? இறந்திருக்கும் இந்த பிணம் யார்?
அப்பா
இவள் என்னுடைய தங்கை.
தங்கையா?
அம்மா
ஆமாம், எந்த பாவியா கொன்று விட்டார்கள் மன்னா என்னுடைய தங்கை.
தங்கை ஒரு பாவி கொன்று விட்டான்.
ஆமாம்.
இதுவரை எல்லாற்றிலே கொலை களவு கற்பழிப்பு நடக்கவில்லை. எவனோ கொலைக்காரன் தங்கை கொன்றிருக்கிறான். யார் அந்த கொடியவன்?
ஒன்று புரியவில்லை.
எனக்கு திருமணம் என்று உரைத்தேனே, இப்போது வேண்டும். கலையரசு, கலையரசு, அச்சோ கலையரசு, நாம் இருவரும் உயிருக்கு உயிராக காதலித்தோமே, என்னை விட்டு பிரிந்து விட்டாயே கலையரசி.
கலையரசி.
அன்பின் பிறப்பிடமே, அறநறிய இருப்பிடமே, மாசற்ற மணிமங்கா ஒளிவிளக்கு, பொறுமையின் பொற்சுடரே, இந்த பாவியை தன்னை தனிமையாக தவிக்க விட்டு விட்டாயே கலையரசி. ஒளியே ஒளியே அழிந்ததென்ன, என்னை விட்டு உன்னிதையும் பிரிந்ததென்ன கலையரசி. ஒளியே ஒளியே அழிந்ததென்ன, என்னை விட்டு உன்னிதையும் பிரிந்ததென்ன. சென்ற உயிர் மீண்டும் வருமா, என் இன்பம் தானே சேது சொல்லுமா, காணல் நீரில் ஓடும் செல்லுமா, என் வாழ்வுதானே நிலைத்து விடும். ஒளியே ஒளியே அழிந்ததென்ன கலையரசு. இனி வாழவோ முடியாதம்மா, இலை பரவோ பழையதம்மா. இனி வாழவோ முடியாதம்மா, இலை பரவோ பழையதம்மா, கணக்கனவோ வாழ்வேதம்மா, வனவாசமே விதிதானம்மா. நான் உன்னை பார்த்த போது உன் உள்ளம் தெரிந்ததம்மா, இந்த உள்ளம் தெரிந்த போது உன் உயிரும் பிரிந்ததம்மா. ஒளியே ஒளியே அழிந்ததென்ன, என்னை விட்டு உன்னிதையும் பிரிந்ததென்ன கலையரசி. பாசமல்லோ கோட்டையிலே அன்பு எல்லோ விதை விதைத்தே, பாசமென்னும் கோட்டையிலே அன்பு என்னும் விதை விதைத்தே பாதையிலே போதுமென்று யாருக்கு நீ தெரிந்திருக்கும். நான் உன்னை பார்த்த போது உள்ளம் தெரிந்ததம்மா, இந்த உண்மை தெரிந்த போது உன் உயிரும் தெரிந்ததம்மா. ஒளியே ஒளியே அழிந்ததென்ன, என்னை விட்டு உன்னை பிரிந்ததென்ன, என்னை விட்டு உன்னை பிரிந்ததென்ன. கலையரசி.
மகனை ஏழரசா, யாரோ ஒரு ஏழை பெண் இறந்திருக்கிறாள். இறந்த பிணத்தை பார்த்து எதற்கு நீ அழுகிறாய்?
அப்பா, யாரோ ஒருவர் கிடையாதப்பா. நான் உயிருக்கு உயிராக காதலித்தனுடைய காதலை கலையரசி அப்பா.
காதலியா?
ஆமா அப்பா.
மகனே, திருமணம் என்று சொன்னேன். தந்தையே எனக்கு திருமணமே வேண்டாம் என்று மறுத்துரைத்தாய். அப்பா, இந்த பெண்ணை நான் திருமணம் செய்து கொள்ள போகும் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் இவளை முறையோடு பெண் கேட்டு திருமணத்தை முடித்திருக்கலாமே. இறந்த பிறகு அழுது என்னடா பலன்?
அப்பா, கால நேரம் வரும்போது உங்களிடத்தில் எடுத்து சொல்லி திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டிருந்தேன் அப்பா. அதற்குள்ள காதலை யாரோ ஒருவர் கொலை செய்து விட்டு விட்டார்.
இளவரசே, யாரோ ஒருவன் இல்லை, இதே நாட்டை சேர்ந்தவன்,
தளபதியாரே,
நமது நாட்டில்
இதே நாட்டை சேர்ந்தவன்
இதே அரண்மனையில் இருக்கிறான்.
இதே அரண்மனையா
என்ன இதே இடத்திலா?
ஓ,
அப்பேற்பட்ட கொடியவன் யார்?
அதோ வார்த்தாயோ, கலையரசின் அண்ணன் நான் கொலை செய்தான்.
கலையரசனா?
தளபதியாரே, ஒரு அண்ணன் தங்கை எதற்காக கொலை செய்ய வேண்டும்?
அப்பாவி.
உடன் பிறந்த தங்கையா என்று கேட்டு பாருங்கள் அவனை.
ஐயா, கலையரசனுடைய தங்கையா இல்லையா சொல்லுங்கள் ஐயா.
ஐயா, எனக்கோ 10 வயது, இதோ இருக்கும் என்னுடைய தங்கைக்கு 7 வயது. பக்கத்தூரில திருவிழா நடந்து கொண்டிருந்தது.
3 வருஷம் சரி.
அந்த திருவிழாவிற்கு சென்றேன். திருவிழா நடந்து கொண்டிருக்கும் நேரத்திலே கூட்டமெல்லாம் கலைந்தது. கூட்டமெல்லாம் கலைந்த பிறகு இந்த கலையரசி அங்கு அழுது கொண்டிருந்தாள். இந்த குழந்தை யாருடையது, இந்த குழந்தை யாருடையது என்று கேட்டேன்.
ஆள் இல்ல சொல்ல ஏன்டா கேட்டான்?
யாரும் கேட்க நாதி இல்லை.
இல்ல யாரு கேட்டுங்க
இந்த அனாதைக்கு இந்த அனாதை சொந்தம் என்று என்னுடைய தங்கை போல் வளர்த்து வந்தேன் ஐயா. நான் கொள்வேனா?
தளபதியாரே, என்னதான் இருந்தாலும் பெற்றெடுத்த பாசத்தை விட வளர்த்த பாசம்தான் சிறந்தது என்று சொல்வார்கள்.
பார்த்தாயோ, உண்மைதான்.
வளர்த்த தங்கை எதற்காக ஒரு அண்ணன் கொலை செய்ய வேண்டும்?
இதுவரைக்கும் தான் இந்த கார்கோடகனுக்கு தெரியும்.
அப்ப
சரி,
அதன் பிறகு அவன் அருகாமையில் இருக்கும் போண்டா முக்கனை கேட்டால் உண்மையை உண்மைப்படி சொல்வான்.
மத்தது
போண்டா முக்கா,
போண்டா முக்கா, போண்டா முக்கா, இப்படி வா.
ஐயா ஐயா
ஆமா, இந்த பெண் எப்படி இறந்தால் உண்மை உன்னை கேட்டால் தெரியும் என்று தளபதியார் உரைக்கிறாரு.
சொல்கிறேன் ஐயா, நான் சொல்வதெல்லாம் உண்மைத்தான்.
உண்மையை சொல்.
உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை ஐயா.
ஆகட்டும், நடந்தது என்ன?
ஐயா, இவர்கள் வீட்டு பக்கத்தில் தான் நான் குடும்பம் இருக்கிறேன்.
குடியிருக்கிறார்.
சின்ன வயதில் இந்த பாப்பாவை அவன் தான் தூக்கி கொண்டு வந்தான், வளர்த்து கொண்டு வந்தான், தங்கை போல் தான் வளைத்தான்.
சரி,
என்னவென்று தெரியவில்லை. சிறிது நாட்களாகி இவருக்குள்ள சண்டை.
உங்களுக்கு
என்னவென்று எட்டி பார்த்தேன். ஒரு நாள் இவன் சொல்லிக் கொண்டிருக்கிறான், அவனை நீ காதலிக்க கூடாது, உன்னை வளர்த்தது நான் தான், அழகாக இருக்கிறாய், என்னதான் நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று இழுக்கிறான்.
என்ன?
பலால் பலால் என்று அடிக்கிறான்.
சென்று தடுக்க வேண்டியது தானே?
என்ன அடிப்பானே, அதனால் தான் நான் போகவில்லை.
சரி, நடந்து கொண்டிருந்தது.
இப்படியே சண்டை நடந்தது. நேற்று தான் இந்த சண்டையில் உச்சக்கட்டம் நடந்தது.
ஓ,
ஆமாம், இவள் குளத்தங்கரைக்கு தண்ணி எடுக்க சென்றான்.
குளக்கரைக்கு சென்றான்.
இவன் பின்னாடியே கத்தி எடுத்துக்கொண்டு எனக்கு ஒரு முடிவு தெரிந்தாக வேண்டும் என்று பின்னாடியே போனான். ஏன் பின்னாடியே போகிறான் என்று நானும் பின்னாடியே போனேன்.
சரி,
எட்ட ஒரு புளிமரம் இருந்தது, அங்கு மறந்து கொண்டே நான். இவன் நேராக சென்றான். யாய் நில் என்றான். என்னவென்று கேட்டான். என்னை நீ திருமணம் செய்து கொள்ள போகிறாயா இல்லையா என்று கேட்டான்.
அப்போது சென்று தடுக்க வேண்டியது தானே?
அண்ணா, நீ எனக்கு அண்ணன், முடியாது முடியாது என்று எவ்வளவு சொன்னான்.
சொன்னால்
கத்தியது ஒரே சோறு
அட
அடப்பாவி.
சொல்லி விட்டான் ஐயா, சொல்லி விட்டான்.
பாவி, ஐயோ ஐயோ,
அந்த புளி மரத்திலிருந்து பார்த்து விட்டு குடுகுடு என்று ஓடி வந்து விட்டேன்.
ஆமாம், அப்படி இவர்தான் கொலை செய்தார் என்றால் எதற்காக நீதிமன்றம் தூக்கி வர வேண்டும்?
ஐயோ ஐயோ, இதை நான் யோசிக்கவில்லையே. ஆம் ஆம், அப்படியே விட்டு விட்டு சென்று விட்டால் வேறு யாராவது வந்து தூக்கி கொண்டு வந்தால் கண்டுபிடித்து வாருங்கள், இவன் தான் கொலை செய்தான் என்று. அதற்காக முன்னெச்சரிக்கையாக நாம் தப்பிக்க வேண்டும் என்பதற்காக அந்த பிணத்தை தூக்கி கொண்டு வந்து யாரோ கொலை செய்து விட்டார் என்று பொய் சொல்லிவிட்டார்.
முன்னெச்சரிக்கையாக
எதற்காக சொன்னான்?
எதற்காக?
மன்னர் பார்த்து ஏதாவது சன்மானம் கொடுப்பார், அது வைத்து பிழைத்துக் கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் தூக்கி கொண்டு வந்து விட்டார். இப்படி தான் நடந்தது.
ஆடா படுபாவி,
இதுக்கு மேல எனக்கு தெரியாது.
ஐயோ
உனக்கு என்னடா தீங்கு செய்தோம், உனக்கு என்னடா துரோகத்தை செய்தோம், உன்னுடைய தங்கை அரண்மனை வாழ வேண்டும் என்று சந்தோஷப்பட வேண்டியது தானே. அநியாயமாக கொலை செய்து விட்டாயே, நீ எல்லாம் ஒரு மனிதனா?
ஐயா,
அப்பா, இவனுக்கு சரியான தண்டனை கொடுத்து இந்த நாட்டை விட்டு விரட்டி விடுங்களப்பா. இவனுடைய முகத்திலே விழிக்காது.
பாவி,
ஐயா,
போடா.
தளபதியாரே, என் மகன் ஏழரசன் ஒரு நாளை காதலித்தாலும் இவள் என் மருமகள், மருமகள் தான்.
மன்னர் மன்னவா, உண்மைதான்.
இவளை என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டாம்?
நமது காட்டு மாரியம்மன் ஆலயம் இருக்கிறது. அந்த ஆலயத்திற்கு அருகாமலே ஒரு பாழந்த பங்களா இருக்கிறது. அந்த பங்களாவில் எடுத்து சென்று இவளை முறையோடு அடக்கம் செய்யுங்கள்.
யாரும் அடைக்கலை செய்யக்கூடாது, யாரும் செய்யக்கூடாது.
பிறகு
அந்த சமாதியை நான் தான் கட்டுவேன். இவளுக்காக ஒரு கோட்டையை கட்டி வைத்திருக்கிறேன்.
நீ நினைத்ததை நீ புறப்படு.
ஆகட்டும் ஐயா, நானே சமாதி கட்டுகிறேன் ஐயா. ஆடி அப்படின்னு யானை மாதிரி கேட்பாங்க.
நீ கலையரசா, உயிர் விலை தெரியாதவனே. ஒரு குழந்தையானது கருவிலே உருவாகி 300 நாள் சுமந்து அன்னை சுமந்த பெண்ணானவது கன்னி பருவத்தை விட்டு மங்கை போல வருகிறார். அவளுக்கேற்ற ஒரு வரனை பார்த்து மனமுடிக்கு வேலையிலே உடன்பிறவா அண்ணன் என்று பாராமல் இம்சைக்கு முற்றி இன்பத்திற்காக ஒரு பெண்ணை கொலை செய்திருக்கிறாயே. பணம் என்று கேட்டிருந்தால் எவ்வளவு உனக்கு வாரி கொடுத்திருப்பேன். கொடியவனே, காமத்திற்கு கண்ணில்லை என்று சொல்வார்களே, காமத்திற்கு ஒரு பெண்ணை அல்லவா கொலை செய்திருக்கிறாய்.
மன்னா,
கொடியவனே, என் முகத்திலே நீ விழிக்காதே. தளபதியாரே, இனிமேல் நாட்டிலே நடமாட விட்டால் ஒரு கன்னி பெண்ணை இவன் தலைகாட்ட இவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
மன்னர் மன்னவா, தலைகாட்ட முடியாது. என்ன தண்டனை?
இவனை நாடு கடத்துங்க.
ஆகட்டா.
இவன் முகத்திலே விழிப்பதே பாவம்.
மன்னா.
வேண்டா.
தளபதியாரே, நீங்களுமா இதை நம்புகின்றீர்கள்? என்னுடைய தங்கை எந்த பாவியோ கொன்று விட்டான்.
எந்த பாவியோ இல்லை, இந்த கார்கடல் தான் உன் தங்கையை கொலை செய்து.
பாவி, என்னுடைய தங்கையை கொன்று விட்டாயா? இப்பொழுதே செல்கின்றேன், மன்னரிடத்தில் சொல்கின்றேன், நீதான் கொன்றாய் என்று.
எங்கே? எதற்காக? பைத்தியக்காரா, மடையா, என்னடா உரைக்கிறாய்? மன்னன் நான் சொல்வதை தலையாட்டும் பொம்மை. என் வார்த்தைக்கு மறு பேச்சு கிடையாது. சதிகாரப்பா, நீ யாரா? நீ யார்? ஏழைக்குடியில் பிறந்தவன், பைத்தியக்காரா. உன்னை போல் உன் தங்கையை போல் இந்நாட்டு இளவரசனை காதலிக்கிறாயே, தகுமோடோ? என்னை போல் பெரிய மனிதனுக்கு என்ன மதிப்பு மரியாதை இருக்கிறது? ஆகையால் உன் தங்கையை கொலை செய்தே உன் மீது பழியை போட்டு ஒழுங்கு மரியாதையாக நாட்டை விட்டு
ஒரே கல்ல ரெண்டு மாங்கா அச்சம்பர்.
நாட்டை விட்டு நான் செல்வதா? போக முடியாது.
போக.
இந்தா போடு போடு, எங்க அக்கா போடு அவனை.
உன்னால் என்ன செய்ய முடியும்?
நாட்டை விட்டு நாட்டா
ஏய்
நாட்டை விட்டு நாட்டா. கூடமாக என்னிடம் பேசினால் எட்டு உதட்டை பட்டி பயலே. கூடமாக என்னிடம் பேசினால் எட்டு உதட்டை பட்டி பயலே. நாட்டை விட்டு நாட்டா. நாங்களே நாங்க இப்படி அடிப்போம்.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
துட்டுடா. என்னடா வலிக்குது?
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
தேவை மனசாட்சி
அத்தனை உன்னிருக்கும் அவன் சாட்சி.
அவன் சாட்சி
அந்த கருமாரிதான் அத்தனை உன்னிருக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. அரங்கத்தில் வராது.
வராது அவன் சாட்சி. கடவுள் ஏ கல்லா நான் மனம் கல்லா.
என்னடா?
கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து
சேதிகார்
தண்ணி ஊத்துறான் போது.
தடுத்தவன் பொன்னை இழந்தான்.
என்னது? மடப்பயலே.
கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் பொன்னை இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன்
பொன்னை இழந்த
இரக்கத்தை நினைத்தவன் இங்கு எல்லோருக்கும் அவன் பொன்னை இழந்தான்.
பொன்னை இழந்த
நயவஞ்சகரே, நச்சு பாம்பே, நல்லவன் போல் நடித்து என்னுடைய தங்கையை கொலை செய்ததும் அல்லாமல் என் மீது பழியை போட்டு விட்டாயே. இப்பொழுதே செல்கின்றேன், இந்த உண்மையை மன்னரிடத்தில் சொல்கின்றேன்.
எங்க
என்னுடைய நிலைமை என்ன ஆக போகிறது பார்.
யாருக்கிட்ட யாருக்கிட்ட சொல்ல போறா? மக்களை ஏய்
மன்னரிடத்தில் செல்கின்றேன், இளவரசரிடத்தில் உண்மையை அடப்பாவி.
மன்னரிட்டா
ஐயோ
இருப்பதை விட
குத்தாடா குத்தா குத்து மக்களை குத்த குத்த.
ஐயோ ஐயோ.
வாடா.
ஐயோண்டா கொஞ்சம் விட்டுதான் போதா அவங்க தங்கச்சி குத்துட்டு இருப்பான்.
சவால். ஓ, நாடு என்னை கைவிட்டு போயிருக்கு.
கல்யாணம் நடந்துட்டு வா, இதே போட்டான் ஒவ்வொருத்தையா போட்டாலும் பார்க்கலாம்.
உன்னை அடுத்தது மன்னர் புறப்படு.
வா, அந்த போட்டாலும்.